தொடர்ந்து நாறும்பூநாதன் அவர்களினுடைய உற்றத்தோழர் ஆறுமுகம் ஐயா அவர்களை நாங்கள் ஐயா அவர்களை தொடர்ந்து நமது பாப்பாக்குடி செல்வமணி அவர்களை, அவரும் ஒரு இலக்கிய கூட்டத்திற்கு சென்றுவிட்டு இங்கு வருகை தந்திருக்கிறார். அவர் அடுத்தபடியாக.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும். நண்பர் நாறும்பூநாதனை பொறுத்தவரை 40 ஆண்டுகளாக எனக்கு பழக்கம். 1984 ஒரு சிரித்த முகத்தோடு திருப்பத்தூர் வங்கி கிளையிலிருந்து கோயில்பட்டிக்கு மாற்றலாகி வந்தார். அன்றிலிருந்து அவர் காலமாகும் வரை தொடர்ந்து அவரோடு பயணித்தவன் என்ற முறையில் அவரது மனிதநேய முகத்தை மட்டுமே நான் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். ஒரு மாணவர் சின்னத்துறை வெட்டப்பட்டு மருத்துவமனையில் கிடந்த போதும் ஒரு ஆட்டோ ஓட்டுநர் கோபி கந்துவட்டு கொடுமையினால் கொலை செய்யப்பட்ட போதும் அவரது குடும்பத்திற்கு இன்று வரை அவர் இறந்து போகும் வரை உதவி வந்து அவரது குழந்தைகளுக்கு படிக்க வைத்தது வரை, அடுத்து ஒரு திரைப்படத்தில் நடித்த தங்கராஜ் என்பவரின் வறுமையை கண்டு மாவட்ட நிர்வாகத்தையும் ஈடுபடச் செய்து அவருக்கு வீடு கட்டி கொடுத்தது. எனது தனிப்பட்ட வாழ்விலும் அவர் பல ஆலோசனைகள் கூறியுள்ளார். ஒரு முறை நான் மிகுந்த மன உளைச்சலில் இருந்தபோது எனது வீட்டிற்கு வந்து எனக்கு ஆறுதல் கூறியுள்ளார். அடுத்து மறுநாளே எனது வீட்டிற்கு வந்து என்னையும் என் மனைவியையும் அழைத்து ஒரு இலக்கிய கூட்டத்திற்கு அழைத்து சென்று, ஆறுமுகம் வாழ்க்கை வந்து அதன் போக்கில் தான் நம்ம விடணும், நம்ம நினைக்கிறபடியெல்லாம் வாழ்க்கையை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு மாறுதலுக்காக என்னை வெளியே கூட்டி சென்றார். அது மட்டுமின்றி அவர் சொல்லிய ஒரு முக்கியமான விஷயம், நான் வெளியில் சொல்ல முடியாத ஒரு விஷயம், அதை நான் இன்று வரை தொடர்ந்து வாழ்க்கையில் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் எனக்கு ஒரு தீர்வும் கிடைச்சிருக்கு ஓரளவுக்கு. அப்படி ஒரு முக்கியமான மனிதாபிமான முக்கிய நண்பர். வழக்கமாக அவர் வந்து புகைப்பட கண்காட்சிக்கெல்லாம் ஃபோட்டோ கேட்பார், அவர் தான் என்கிட்ட. ஆனால் இன்னைக்கு அவர் கேட்காமலே நான் கொடுத்துருக்கேன்.
கம்யூனிஸ்டுகள் புதைக்கப்படுவதில்லை, விதைக்கப்படுகிறார்கள்.
நன்றி ஐயா. அவருக்கு இப்பொழுது நமது அவர் நாறும்பூநாதன் ஐயா அவர்களுடைய சகோதரர் எழுதிய அந்த நூல் வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது.